தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நாளை செவ்வாய்க்கிழமை புதுச்சேரி உப்பளம் மைதானத்தில் காலை 10:30 மணிக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்களது புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. காவல்துறை வழிகாட்டு நெறிமுறைகளின்படி இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த QR குறியீட்டுடன் கூடிய நுழைவுச் சீட்டு வைத்திருக்கும் 5000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். புதுச்சேரியினை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்கள் உட்பட தமிழகத்தைச் சேர்ந்த யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் கட்டிடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள், வாகனங்கள், பேருந்து, வேன், ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்கள், கொடிக்கம்பங்கள் ஆகியவற்றின் மீது ஏறக்கூடாது எனவும், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது அப்பகுதியில் ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கும் எவ்வித போக்குவரத்து இடையூறும் ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிகழ்ச்சி முடிந்தவுடன் அனைவரும் அமைதியான முறையில் யாருக்கும் எவ்வித இடையூறும் ஏற்படுத்தாமல் கலைந்து செல்ல வேண்டும் எனவும் புஸ்ஸி ஆனந்த் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.